குடும்பங்கள்ல சலாம் சொல்றது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்க உறவுகளுக்கு இடையே நீங்கள் இணைகிற வாய்ப்புகள் இல்லை, காசால் இல்லை, பணத்தை கொண்டு இணைய முடியவில்லை, தூரமாக இருக்கிறார்கள், போய் சேர முடியல, போய் பாருங்கன்னு ஒரு கட்டத்தில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடங்கள்னா உறவை சந்திப்பதற்காக நடப்பீர்களா? அந்த நடை அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நடைன்னா அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானா? இப்பமெல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ நம்மை தூக்கிட்டு போறதுக்கு வாகனம் இருக்கிறது. இன்னைக்கு நடக்க வேண்டியது இல்லை, நாம கொண்டு போய் அங்க கொண்டு நிறுத்துவதற்கு வாகனங்கள் இருக்கிறது. உங்களை பயணமாக்கி உறவுகளை சேருங்கள். பயணமாக முடியவில்லையா, ஸலாமின் வழியே உறவுகளை சேருங்கள். உறவு சேர்ந்து இருக்கிறதுக்கு இலகுவான வழி சலாம். ஒரு போன் பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உறவை சேர்வதால் அல்லாஹ் கொடுக்கிற மூணு பாக்கியம், ஒன்று ஆயுசு நீளமாயிடும். அல்லாஹ் நம்ம ஹயாத்துல பரக்கத் செய்வானா? உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது. ஹயாத்தை கொடுக்க முடியுமா? என் மனைவிக்காக எல்லாத்தையும் நான் கொடுக்கலாம், ஹயாத்தை கொடுக்க முடியாது. என் பிள்ளையின் மீது உயிரை கூட வச்சிருக்கலாம், உயிரை கொடுக்க முடியாது. சொல்லுவோம், என் உயிர் நீம்போம், உனக்காக என் உயிரை வச்சிருக்கம்போம், உயிரை கொடுக்க முடியுமா? ஹயாத்துல ஒரு வினாடி யாருக்கும் யாரும் கொடுக்க முடியாது. ஆனால் உறவுகளோடு இணைந்து பாருங்கள், உங்கள் ஹயாத்து நீளும் சொன்னார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.